ஓ.
ஏய், வேற ஆள் யார் போடு? இங்க சென்டருக்கு ஒரு பிச்சா பவுன்ஸ் ஆகுற மாதிரி.
நான் கிட்ட போய் போனை கிட்ட அண்ணா அண்ணா அண்ணா.
கிட்ட கிட்ட போகாதீங்கப்பா.
ஓ.
ஏய், வேற ஆள் யார் போடு? இங்க சென்டருக்கு ஒரு பிச்சா பவுன்ஸ் ஆகுற மாதிரி.
நான் கிட்ட போய் போனை கிட்ட அண்ணா அண்ணா அண்ணா.
கிட்ட கிட்ட போகாதீங்கப்பா.
ஓ.
ஏய், வேற ஆள் யார் போடு? இங்க சென்டருக்கு ஒரு பிச்சா பவுன்ஸ் ஆகுற மாதிரி.
நான் கிட்ட போய் போனை கிட்ட அண்ணா அண்ணா அண்ணா.
கிட்ட கிட்ட போகாதீங்கப்பா.
ஓ.
ஏய், வேற ஆள் யார் போடு? இங்க சென்டருக்கு ஒரு பிச்சா பவுன்ஸ் ஆகுற மாதிரி.
நான் கிட்ட போய் போனை கிட்ட அண்ணா அண்ணா அண்ணா.
கிட்ட கிட்ட போகாதீங்கப்பா.
அண்ணா அப்படி வந்துருண்ணா. Okay okay.
சீரிய வழிகாட்டுதலின்படி நமது தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் விளையாட்டு திருவிழா இது இன்றைய தினம் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் துவக்கப்பட உள்ளது. இன்றும் நாளையும் இந்த விளையாட்டுப் போட்டிகளை நினைவு பரிசு வழங்குகிறார்கள். தொடர்ந்து மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் குத்துச்சண்டை அகாடமியில் உள்ள 40 மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 5 லட்சம், ஒவ்வொருவருக்கும் 5 லட்சம் மருத்துவ காப்பீடு அட்டைகள் ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் உறுதி செய்யப்படுகிறது. எல்லாரும் இழுக்கும் போட்டி மற்றும் ஸ்ட்ரீட் கிரிக்கெட்.